அனைவருக்கும் வணக்கம். Welcome to Satvish world. புரட்டாசி மாதம் வர அமாவாசை மாலை அமாவாசை என்று அழைக்கப்படுது. இந்த 14 நாள் நீங்கள் வந்து எதுவுமே பண்ணலை அப்படின்னாலும் இந்த நாளை மிஸ் பண்ணிடாதீங்க. இன்றைக்கி நம்ம தர்ப்பணம் கொடுத்தோம் அப்படின்னா நம்ம மூதோதியர்கள் ரொம்ப ஆசையோடு நம்மளை வாழ்த்துவாங்க. அவங்களுக்கு தேவையான எல்லாமே அவங்களோட உலகத்தில் கிடைக்கும்ன்றது ஐதீகம். இந்த நாளில் பெருமாளை தரிசித்தா அந்த மூதோதியர்களோட ஆசி கிட்டும் அப்படின்றது இந்த கோவிலோட ஐதீகம். ஒவ்வொரு அமாவாசை அன்னைக்குமே இங்கே வந்து நிறைய பேர் தர்ப்பணம் கொடுப்பாங்க. இந்த மாலை அமாவாசை வந்து ரொம்ப விசேஷம். நிறைய மாவட்டம், நிறைய வெளியூர்லேருந்து வந்து இங்கே தங்கி அடுத்த நாள் காலையில் எழுந்து தர்ப்பணம் கொடுத்துட்டு அப்புறமா சாமியை தரிசனம் பண்ணிட்டு போவாங்க. இப்போ நம்ம பார்க்கறது வந்து நைட் டைமு. கோவிலோட இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, இவர் வந்து வைத்திய வீரராகவ பெருமாள். என்ன நோய் நொடி இருந்தாலும் இவரை வந்து நீங்கள் தரிசிச்சிட்டிங்கன்னா அந்த நோய் நொடி வந்து காணாமல் போயிடும் அப்படின்றது இந்த கோவிலோட இன்னொரு ஒரு ஐதீகம். பக்தர்கள் அவங்க வேண்டுதல் படி இங்கே அவங்களோட முடியை காணிக்க செலுத்துறதுக்கும் இடம் இருக்குது. இந்த குளத்துல வெல்லம் மற்றும் பால் நம்ம வந்து கரைச்சிட்டு உள்ளே போய் சாமியை தரிசனம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா தீராத நோய் தீரும் அப்படின்றது இந்த கோவிலோட முக்கியமான ஒரு விஷயம். இப்போது இந்த கோவில்லையே வந்து தர்ப்பணம் கொடுக்கறதுக்காக எல்லா பொருளுமே அவங்களே வச்சுருக்காங்க. நம்ம என்ன நம்ம மூதோதியருக்கு போய் சேரணும் அப்படின்னு நினைக்கிறோமோ அதை நம்ம வாங்கி அவங்களுக்கு வந்து கொடுக்கலாம். இந்த தெப்ப குளத்துல தான் வந்து நம்ம வெல்லம் கரைக்கணும். முன்னாடியே வந்து வெல்லம் கரைக்கிறதுக்குன்னு ஒரு தனி இடம் இருக்குது. நம்ம வேண்டுதல் என்னவோ அதை வந்து நிறைவேறினதுக்கப்புறம் இங்கே வந்து வெல்லத்தை கரைச்சிட்டு போனோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீரராக பெருமாள் வந்து அந்த நோயை அகற்றுவார் அப்படின்றது ஒரு முக்கியமான ஐதீகம். இது ரொம்ப பழமை வாய்ந்த கோவில், ரொம்ப பிரசித்தி பெற்ற கோவில். ஒவ்வொரு அமாவாசைக்குமே இங்கே சிறப்பான பூஜை நடக்கும். அந்த மாதிரி விசேஷமான தினங்களில் இங்கே வந்து கொஞ்சம் கூட்டமும் அதிகமாக இருக்கும். இந்த கோவில் வந்து ரொம்ப ஜெகஜோதியாக இருக்குது. எப்போவுமே வந்து கூட்டமாக இருக்கும். அதுவும் அமாவாசை தினத்தில் சொல்லவே வேண்டாம், ரொம்ப கூட்டம் ஜாஸ்தியாக தான் இருக்குது. இங்கே வந்து இந்த கோவிலுக்கு தேவையான எல்லா பூஜை பொருட்களுமே இங்கேயே கிடைக்கிது. நம்ம என்ன தேவையோ அதை வாங்கிட்டு போய் அவரை தரிசனம் பண்ணலாம். இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இங்கே நிறைய பெரியவங்க உட்காந்துருப்பாங்க, முடியாதவங்க உட்காந்துருப்பாங்க.
நம்மளால் முடிஞ்ச உதவி அவங்களுக்கு நம்ம கையால் கொடுத்தோம் அப்படின்னா நம்மளோட மூதோதியருக்கு நமக்கு அவங்களுக்கு தேவையான விஷயம் அங்கே கிடைக்கும் அப்படின்றதும் இந்த கோவிலோட ஐதீகம். நீங்கள் இப்போ பார்த்தாலே தெரியும், ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கூட்டம் இங்கே வந்து குவிந்திருக்கு. அன்னதானமும் அங்கங்கே வந்து கொடுத்துட்ருக்காங்க. ரொம்ப விசேஷமாக இருக்குது. ரொம்ப பழமை வாய்ந்த கோயில், ரொம்ப பிரசித்தி பெற்ற கோவில். இந்த வீரராகவ பெருமாள் வந்து சயன கோலத்தில் இருப்பார். பார்க்கவே ரொம்ப அற்புதமாக இருக்கும். இங்கே இருக்கிற தாயார் கனகவல்லி தாயார். ராமபிரானுக்கு சன்னதி இருக்குது, கிருஷ்ணதேவருக்கு சன்னதி இருக்குது. அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்குமே தனித்தனி சன்னதி அமைந்த திருக்கோவில் இது. கோவிலுக்கு உள்ளேயும் வெளியிலையும் ரொம்ப பிரம்மாண்டமாக அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. அதை பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. உள் பிரகாரத்தில் வீடியோ அலோ கிடையாது, நான் வெளி பிரகாரத்தை மட்டும்தான் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம பார்க்குறது வந்து உப்பு மண்டபம். இங்கே கல்லுப்பும் மிளகும் வந்து சாத்திட்டு நல்லா வேண்டிப்பாங்க. அவங்க நினச்ச காரியம் அவங்களுக்கு நோய் நொடி இருந்ததுன்னா எல்லாம் நீங்கிடும் அப்படின்றதும் இந்த கோவிலில் ஒரு ஐதீகம். ரொம்ப பிரசித்த பெற்ற கோவில், ரொம்ப பழமையான கோவில், ரொம்ப விசேஷமாக இருக்கும் எல்லா நாட்களுமே. அந்த அமைப்பே பார்த்திங்கன்னா ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். இது வந்து கோவிலோட கொடிமரம். விசேஷமான நாட்களில் வந்து இங்கே கூட்டம் வந்து கொஞ்சம் அலமோதும். ஆனால் அவரை தரிசிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு நாள் கண்டிப்பாக வந்து இவரை பாருங்கள். இந்த கோவிலோட மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நான் வேறு ஒரு வீடியோவில் போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், வேணுன்றவங்க செக் பண்ணிக்கோங்க. இந்த பக்தர்கள் என்ன நினச்சி இங்கே வந்து வேண்டுறாங்களோ அந்த காரியம் கண்டிப்பாக நிறைவேறணும் அப்படின்றது அவங்களுக்காக நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் நீங்கள் பொறுத்திருந்து பார்த்ததுக்காக ரொம்ப நன்றி. Thank you for வாட்சிங். இன்னொரு வீடியோவில் நம்ம இதே மாதிரி சந்திப்போம்.